அப்புறம் பெண்களுக்கு மாதவிடாய் முடிய முடிகிற சமயத்தில் பார்த்திங்கன்னா இயல்பாக அந்த போனில் இருக்கிற கால்சியம் குறையும். ஆங்கிலத்தில் அதை வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அல்லது ஆஸ்டியோபீனியா, கொஞ்சமாக குறையுதுன்னா ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க, ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஆஸ்டியோபோரோட்டிக்பாங்க. இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோட்டிக் கண்டிஷனில் எலும்புகளில் சுண்ணாம்பு குறையிறதுனால எலும்புகள் வலு குறைந்து அதனால் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, இது ஒரு காரணம். இதை தவிர முக்கியமான ஒரு பிரச்சனையாக இன்றைக்கி பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒன்று உடல் எடை. ரொம்ப நம்மளுடைய உயரத்துக்கு ஏற்ற உடல் எடை இல்லாமல் பிஎம்ஐ ரொம்ப அதிகமாக இருபத்தாறுக்கு மேலே நிறைய இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உடல் எடை அதிகமாக இருக்கிறது, உடல் உழைப்பு சீராக இல்லை. நம்மளுடைய ஃபிசிக்கல் ஒர்க்கு பார்த்திங்கன்னா சேரில் உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிறது தான் பெரும்பாலான வேலைகளாக ஆகிப்போச்சு. எங்கே போனாலும் வாகனத்தில் போகிறோம். ஸோ நடைப்பயிற்சி இல்லாதனால தசைகள், தசை நாண்கள்னு சொல்லக்கூடிய டெண்டன்ஸ் எல்லாம் வயதாகும்போது வலு இழந்து இழந்து நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதிலேயே நிறைய பேருக்கு மூட்டு வலி வருகிறது. இந்த மூட்டு வலிகள் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வெறும் மருத்துவமோ இல்லைன்னா வலி நிவாரணி மருந்துகளோ இல்லைன்னா புற சிகிச்சைகள் மாதிரி இந்த ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிறது இல்லை வெறும் தைல முழுக்குகள் பண்ணுறது மட்டும் பத்தாது. உணவில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். முதல்ல நான் சொன்ன மாதிரி புளிப்பை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கட்டுப்படுத்த முடியுமோ, அதுவும் குறிப்பாக ரொம்ப அதிக மூட்டு வலி இருக்கவங்க கொஞ்ச நாளைக்கு ரெண்டு மூணு மாதம் புளியே இல்லாமல் இருந்தால் கூட நல்லது. அதை முதல்ல நம்ம பார்த்துக்கணும். அடுத்து தரைக்கு அடியில் விளையக்கூடிய உணவுகள், கிழங்குகள், உருளைக்கிழங்காக இருக்கட்டும், கேரட்டாக இருக்கட்டும், பீட்ரூட்டாக இருக்கட்டும், சேனைக்கிழங்கோ சேப்பங்கிழங்கோ, எல்லா கிழங்குகளுமே சீரணத்துக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தக்கூடிய தன்மை. இதில் பிடிகருணையும் கொஞ்சம் கேரட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அதை தவிர தரைக்கடியில் விளையிற வெங்காயம், முள்ளங்கிலாம் சேர்த்துக்கலாம். மற்ற சேனை, சேப்ப சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த வாதத்தன்மை உள்ள மூட்டு வலி இருக்கிறவங்க முழுமையாக தவிர்த்தரணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப குளிர்ச்சியான உணவுகள், ஐஸ் தண்ணி, ஐஸ்கிரீமு, அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து நேரடியாகவே உடனடியாக சாப்பிட்றது, இந்த மாதிரி அதிக குளிர்ச்சியான உணவுகளை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளணும். ஸோ உணவில் இதெல்லாம் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் எதை நிறைய எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நார்ப்பொருட்கள். நார்ப்பொருட்கள் நிறைய எடுக்கிறப்ப உடல் எடையும் குறையும், ரத்தத்தில் இருக்க கொழுப்பும் குறையும், வாதத்தன்மையும் குறையும். ஸோ நார்ப்பொருட்கள் நிறையா இருக்குன்னா வெஜிடேரியனில் வெந்தயம் நிறையா இருக்குது, கீரைகளில் நிறையா நார்ப்பொருட்கள் இருக்குது, அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதுலேயும் குறிப்பாக கீரையில் பார்த்தீங்கன்னா முடக்கருத்தான் கீரைன்னே ஒரு கீரை இருக்குது. அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா முடக்கு அறுத்தான். முடக்குன்னா நம்ம உடலை வந்து முடக்கி வைக்கக்கூடிய மூட்டு வலிகளை வந்து அறுக்கக்கூடிய தன்மை உடையதுனால தான் அதுக்கு பேர் முடக்கருத்தான்ங்கிறது. அந்த முடக்கருத்தான் கீரையை வந்து நம்ம அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். தோசையில் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு அதை தோசை வார்த்து சாப்பிடலாம். இந்த மாதிரி முடக்கருத்தான் கீரை வந்து நமக்கு வந்து மூட்டு வலியை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு கீரை.